இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நல்ல நேரம் காலையில் ஒம்பதுலேருந்து பத்தரை, சாயந்தரம் ரெண்டுலேருந்து மூணு. கௌரி நல்ல நேரம் காலையில் பன்னெண்டரைலேருந்து ஒன்றரை, சாயந்தரம் ஆறரைலேருந்து ஏழரை. ராகு காலம் பத்தரைலேருந்து பன்னெண்டு, குளிகை ஏழரைலேருந்து ஒன்பது, யமகண்டம் மூணுலேருந்து நாலரை, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், மீனம் லக்னம், இருப்பு ஜீரோ மூணு நாழிகை ஜீரோ ஒன்பது வினாடி. சூரிய உதயம் ஆறு இருபது, கரணன் ஒன்றரைலேருந்து மூணு. திதி இன்னைக்கு காலையில் ஏழு பதினாறு வரைக்கும் துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் இன்னைக்கு அதிகாலை மூணு நாற்பத்தி ஆறு வரைக்கும் ஆயில்யம், பின்பு மகம். நாம யோகம் இரவு ஏழு இருபத்தாறு வரைக்கும் திருதி, பின்பு சுகர்மம். கரணம் இன்னைக்கு காலையில் ஏழு பதினாறு பாலவம், பின் இரவு இப்போ எட்டு பதினாலு வரைக்கும் கௌளவம், பின்பு தைதுலம். அமிர்தாதி யோகம் இன்னைக்கு முழுவதுமே அதிகாலை மூணு நாற்பத்தி ஆறு வரைக்கும் சித்த யோகம், பிறகு காலை ஆறு பத்தொம்போது வரைக்கும் அமிர்த யோகம், அடுத்து மரண யோகம். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், எதிலும் கவனமாக இருங்கள். இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி பத்தாம் தேதி சனிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நல்ல நேரம் காலையில் ஏழரைலேருந்து எட்டரை, சாயந்தரம் அஞ்சுலேருந்து ஆறு. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்தரைலேருந்து பதினொன்றரை. ராகு காலம் ஒன்பதுலேருந்து பத்தரை, குளிகை ஆறுலேருந்து ஏழரை, யமகண்டம் ஒன்றரைலேருந்து மூணு. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், மீனம் லக்னம், இருப்பு ஜீரோ மூணு நாழிகை ஜீரோ ஒன்று வினாடி. சூரிய உதயம் ஆறு இருபது, கரணன் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை. திதி காலை ஒன்பது பன்னெண்டு வரைக்கும் திரையோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் காலையில் ஆறு எட்டு வரைக்கும் மகம், பின்பு பூரம். நாம யோகம் இரவு ஏழு ஐம்பத்தி ஆறு வரைக்கும் சூலம், பின்பு கண்டம். கரணம் இன்னைக்கு காலையில் ஒன்பது பன்னெண்டு வரைக்கும் தைதுலம், பின் இரவு பத்து பதினாலு வரைக்கும் கரசை, பின்பு வனிசை. அமிர்தாதி யோகம் காலையில் ஆறு எட்டு வரைக்கும் மரண யோகம், அடுத்து சித்த யோகம். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், எதிலும் கவனமாக இருங்கள். பேச்சில் நிதானம் தேவை, யாரிடமும் கோபமாக பேசாதீர்கள். இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி மாதம் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நல்ல நேரம் காலையில் ஏழரைலேருந்து எட்டரை, சாயந்தரம் மூணுலேருந்து நாலு. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்தரைலேருந்து பதினொன்றரை, சாயந்தரம் ஒன்றரைலேருந்து ரெண்டரை. ராகு காலம் நாலரைலேருந்து ஆறு, குளிகை மூணுலேருந்து நாலரை, யமகண்டம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், மீனம் லக்னம், இருப்பு ஜீரோ ரெண்டு நாழிகை ஐம்பத்தி மூன்று வினாடி. சூரிய உதயம் ஆறு இருபது, கரணன் பத்தரைலேருந்து பன்னெண்டு. திதி காலை பதினொன்று பதினாறு வரைக்கும் சதுர்த்தசி, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் காலையில் எட்டு நாற்பத்தி ஆறு வரைக்கும் பூரம், பின்பு உத்திரம். நாம யோகம் இன்னைக்கு இரவு எட்டு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் கண்டம், பின்பு விருத்தி. கரணம் காலை பதினொன்று பதினாறு வரைக்கும் வனிசை, பின்பு பத்திரை. அமிர்தாதி யோகம் காலையில் எட்டு நாற்பத்தி ஆறு வரைக்கும் சித்த யோகம், அடுத்து அமிர்த யோகம். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், எனவே பேச்சில் நிதானம், அமைதி தேவை, யாரிடமும் கோபம் வேண்டாம்.
இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி மாதம் பன்னிரெண்டாம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம். நல்ல நேரம் காலையில் ஒன்பதுலேருந்து பத்தரை, சாயந்தரம் அஞ்சரைலேருந்து ஆறரை. கௌரி நல்ல நேரம் காலையில் ஒன்றரைலேருந்து ரெண்டரை, சாயந்தரம் ஏழரைலேருந்து எட்டரை. ராகு காலம் ஏழரைலேருந்து ஒன்பது, குளிகை ஒன்றரைலேருந்து மூணு, யமகண்டம் பத்தரைலேருந்து பன்னெண்டு. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், மீனம் லக்னம், இருப்பு ஜீரோ ரெண்டு நாழிகை நாற்பத்தி நாலு வினாடி. சூரிய உதயம் ஆறு பத்தொம்போது, கரணன் ஒம்போதுலேருந்து பத்தரை. திதி பிற்பகல் ஒன்று பதினாறு வரைக்கும் பௌர்ணமி, பின்பு பிரதமை. நட்சத்திரம் காலையில் பத்தொம் பதினொன்று பத்தொம்போது வரைக்கும் உத்திரம், பின்பு அஸ்தம். நாம யோகம் இரவு ஒன்பது ஐந்து வரைக்கும் விருத்தி, பின்பு துருவம். கரணம் இன்னைக்கு அதிகாலையில் பன்னிரெண்டு பதினாறு வரைக்கும் பத்திரை, பிற்பகல் ஒன்று பதினாறு வரைக்கும் பவம், பின் பாலவம். அமிர்தாதி யோகம் காலையில் ஆறு பதினெட்டு வரைக்கும் அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கும் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். எதிலும் கவனமாக இருங்க, எல்லோரிடமும் கவனமாக இருங்க. இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி மாதம் பதிமூணாம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம். நல்ல நேரம் காலையில் ஏழரைலேருந்து எட்டரை, சாயந்தரம் நாலரைலேருந்து அஞ்சரை. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்தரைலேருந்து பதினொன்றரை, சாயந்தரம் ஏழரைலேருந்து எட்டரை. ராகு காலம் மூணுலேருந்து நாலரை, குளிகை பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, யமகண்டம் ஒம்போதுலேருந்து பத்தரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால், மீனம் லக்னம், இருப்பு ஜீரோ ரெண்டு நாழிகை முப்பத்தாறு வினாடி. சூரிய உதயம் ஆறு பதினெட்டு, கரணன் ஏழரைலேருந்து ஒன்பது. திதி இன்னைக்கு மதியம் மூணு ஆறு வரைக்கும் பிரதமை, பின்பு துதியை. நட்சத்திரம் மதியம் ஒன்று நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் அஸ்தம், பிறகு சித்திரை. நாம யோகம் இரவு ஒன்பது இருபத்தி எட்டு வரைக்கும் துருவம், பின்பு வியாகதம். கரணம் அதிகாலை ரெண்டு பதினொன்று வரைக்கும் பாலவம், பிற்பகல் மூணு ஆறு வரைக்கும் கௌளவம், பின்பு தைதுலம். அமிர்தாதி யோகம் இன்னைக்கு முழுவதுமே சித்த யோகம். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கும் சதய நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். கவனம் தேவை, எதிலும் கவனம் தேவை, பேச்சில் நிதானம் தேவை, கோபம் வேண்டாம்.